வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக ஓரிரு மாதங்களுக்குள்ள விற்பனைக்கு வந்து வரப்போகிற 7 சீட்டர் கார்கள் ஒரு 4 கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் நிறுவனத்தில் அல்கசார் மாடலில் ஃபேஸ் லிஃப்ட் வந்து வரப்போகுது. இப்போ அந்த அல்கசார் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு கிரெட்டாவோட ஒரு 3 ரோ சீட்டிங்கோட வரக்கூடிய ஒரு வெர்ஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிரெட்டா காரில் இருக்க அதே டேஷ்போர்டை இந்த அல்கசார் ஃபேஸ் லிஃப்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. மெக்கானிக்கலாக எந்த ஒரு சேஞ்சும் வந்து கொடுக்கல. டிசைன் வைஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா front bumper, grill, headlight, DRL, alloy wheel இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யூனிக்காக வர மாதிரி வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலாக no change. 1.5 litre turbo petrol engine, 1.5 litre diesel engine ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. அதேமாதிரி கரெக்டாக ரீசன்ட் மாடலில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த அல்கசார் ஃபேஸ் லிஃப்ட்லையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய Tata Safari, MG Hector plus, XUV 700 இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் வந்து அல்கசார் ஃபேஸ் லிஃப்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17 ஆரம்பித்து 22 லட்சம் ரூபாயில் விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கியா கார்னிவல் காரில் 4வது தலைமுறை மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 2020லே 4வது தலைமுறை காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. பட் இந்தியாவுக்கு 2024 தான் வந்து வரப்போகுது. 2023 ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4th generation காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. 2023 ஏப்ரல் மாதமே 3வது ஜென்ரேஷன் கார்னிவல் காரை வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கார்னிவல் மாடல் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கிடையாது. ஸோ 4th ஜென்ரேஷனை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Headlight with large DRL setup வந்து கொஞ்சம் வந்து மாற்றிருக்காங்க. அதேமாதிரி பெரிய டெய்ல் லைட்டு கிளஸ்டர் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாரினில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து 7 சீட்டர், 9 சீட்டர், 11 சீட்டர் அப்படின்னு கான்ஃபிகரேஷனில் வந்து கிடைக்குது. அதே கான்ஃபிகரேஷனோட இந்தியாவிலும் விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 3.5 litre petrol engine, 1.6 litre petrol hybrid engine, 2.2 litre diesel engine இந்த 3 ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா குளோபலாக வந்து இருக்குது. பட் இது மூணுமே இந்தியாவுக்கு வருமா அப்படின்னா வந்து அது வந்து டவுட்டு தான். இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியாவில் இந்த காருக்கு நேரடி போட்டின்னு பெருசாக எதுவும் கிடையாது. இந்த கார் வந்து இன்னோவா ஹை கிராஸை விட கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து வரும். அதே நேரம் டொயோட்டாவில் இருக்கக்கூடிய வெல்ஃபேரை விட கொஞ்சம் கீழே வந்து வரும். ரெண்டுக்கும் வந்து இன்டர்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கார் கார்னிவல் கார் வந்து இருக்கும். இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து 35லேருந்து 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஜீப் மெரிடியனில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. மெரிடியனை பொறுத்த வரைக்கும் காம்பஸ் காரோட 3 ரோ வெர்ஷன் தான் வந்து இந்த மெரிடியன். இந்த கார் வந்து டொயோட்டா ஃபார்ச்சுனர் மற்றும் எம்ஜி க்ளோஸ்டர் இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கு போட்டியாக இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது.
ஃப்ரண்ட்டு மற்றும் ரியரில் பார்த்தீங்கன்னா டேஷ் கேம் ஃபியூச்சர் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் பியூரிஃபையர் வந்து இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து புதிய பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. காம்பஸ் காரில் வந்து ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நைட் ஈகிள் எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடிஷன் இருக்குது. அந்த எடிஷனில் இருக்கக்கூடிய panoramic sunroof, 10.2 inch touch screen, dual zone climate control, reclinable second மற்றும் third row seats, ambient lighting, wireless charger, அந்த காரில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற ஃபேஸ் லிஃப்ட்லேயும் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 2.0 litre diesel engine, அதேமாதிரி பெட்ரோல் இன்ஜின் 1.3 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினை நம்ம கொஞ்சம் லேட்டராக வந்து இந்தியாவில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 லட்சம் ரூபாய்க்குள்ளே வரும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவில் வந்து ஃபார்ச்சுனரில் மைல்டு ஹைப்ரிட் டெக்கோட பார்த்தீங்கன்னா நியூ மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த மாடலில் ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டம் வந்து கொடுக்க போகிறாங்க. 360 டிகிரி கேமரா, அடாஸ் டெக் வந்து இருக்க போகுது. ஆல்ரெடியே வந்து இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய லெஜெண்டர் காரோட அந்த டிசைனை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இந்த வரப்போகிற அப்கமிங் ஃபார்ச்சுனர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து டொயோட்டா பார்த்தீங்க அப்படின்னா ஹீலக்ஸ் காரில் பார்த்தீங்கன்னா மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து கொடுத்தாங்க. அந்த காரில் யூஸ் பண்ணியிருக்க அதே சிஸ்டம் தான் 2.88 litre diesel engine, இதோட சேர்த்து 48 வோல்ட்டு மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து இருக்கும். ஸோ அடிஷ்னலாக நமக்கு வந்து ஒரு 16 ஹார்ஸ் பவரும் 42 என்எம் டார்க்கும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதன் மூலமாக ஓவராலாக 201 ஹார்ஸ் பவரையும் 500 என்எம் டார்க்கையும் இந்த கார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஓல்டு மாடலை விட இந்த மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டத்தோட வரக்கூடிய நியூ மாடல் வந்து 5% ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து டொயோட்டா வந்து சொல்லியிருக்காங்க. 2 wheel drive, 4 wheel drive ரெண்டு ஆப்ஷனும் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும். நன்றி.